அதான் இப்பவே பரப்புரை தோண்டிச்சுல, அதான் நாங்களே சொல்லிட்டோம்ல, தெளிவா சொல்லிட்டோம்ல, தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம் என்று தெளிவாக ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்திட்டோம்.
சார், தமிழர் உரிமை மீட்போம் அப்படிங்கிற தலைப்புல இப்ப நீங்க வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு இருக்கிறீங்க. மக்கள்கிட்ட வந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் மக்கள் அதிமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு என்னென்ன கேட்க போறீங்க?
நாங்கள் இன்ன வரைக்கும் அதாங்க சொன்னேன். தமிழ்நாட்டுடைய உரிமையை காப்போம், தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தினுடைய மக்களுடைய குரலாக ஒழிப்போம், தமிழ்நாடு வளர்ச்சி பெறுவதற்கு தேவையான நிதிகளை பெறுவோம். தமிழ்நாட்டு மக்கள் தான் எஜமானர்கள், தமிழ்நாட்டு மக்கள் தான் எங்களுடைய வேட்பாளரை வெற்றி பெறச் செய்கிறார்கள். ஆகவே வெற்றி பெறச் செய்த இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு எது தேவை மத்திய அரசிடமிருந்து அதை நாடாளுமன்றத்திலே எழுப்பி அதை பெற்று மக்களுக்கு அளிப்போம்.
சார், பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு தெளிவா சொல்லிட்டீங்க.
தமிழ்நாட்டுல மும்முனை போட்டி உருவாகி நினைக்கிறீங்களா
ஆனாலும் திமுக வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே ரகசிய உறவு இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து உங்க மீது ஒரு விமர்சனம் வச்சுட்டு வராங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
யார் உறவாக இருப்பது என்று அண்மையில் பார்த்தாக தெரியும். அண்மையில் கேலோ விளையாட்டு நடந்ததில்ல, நிகழ்ச்சி நடந்ததில்ல, அப்ப யார் வந்தா? பிரதமர் தானே அழைச்சாங்க, அத்தனை கம்பளம் போட்டு விளைச்சாங்கல்ல. அப்ப கோ பேக் மோடினாங்க, இப்போ welcome மோடிங்கிறாங்க. இதுதான் ரகசிய உடன்பாடு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அல்ல. நான் ஏற்கனவே தெளிவுபடுத்தினேன். நாங்கள் கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற பொழுது காவிரி நதியில் பிரச்சனை வந்த பொழுது 22 நாட்கள் எங்களுடைய நாடாளுமன்ற மக்களுடைய குரலை, விவசாயியுடைய குரலை, தமிழ்நாட்டு மக்களுடைய குரலை நாடாளுமன்றத்தில் ஒழித்து 22 நாட்கள் நாடாளுமன்றத்தில் ஒத்தி வைத்து சாதனை பற்றி வரலாறை நாங்கள் படுத்தோமோ, அதுதான் எங்களுடைய இது. அதே மாதிரி நமக்கு தீங்கு விளைக்கின்ற பொழுது அவதூறு வழக்கு தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு என்ன செஞ்சாங்க? நான் வந்து சட்டமன்றத்தில் பேசின பிறகுதான் 2 நாளைக்கு மிந்தி நீர்வளத்துறை அமைச்சர் உச்சநீதிமன்றம் போறங்கிறார். இது வரைக்கும் ஏதாவது பேசினாரா? இது எதற்காக சொல்லிட்டேன்னு சொன்னால், இந்த நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம் இன்றைய அரசாங்கம். வீட்டு மக்களை பற்றி தான் கவலைப்படுகிறார்கள். அவர்களுக்கு என்ன அதிகாரம் வேண்டும் என்பதை தான் பார்க்கின்றார்கள். ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சிறிதளவும் கவலைப்பட்டது கிடையாது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இருவரும் தலைவர்கள் வழியிலே நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். நாட்டு மக்கள் தான் எங்களுடைய எஜமானர்கள், அவர்களுக்காகத்தான் நாங்கள் உழைக்கின்றோம். அவர்கள் எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெறச் செய்து, கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெற செய்கின்ற பொழுது இங்கே இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனை, அவருடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும்.
சார்? தமிழ்நாட்டுல இந்த மக்களவைத் தேர்தலில் ஒரு மூன்று முனை போட்டி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க பிரதான எதிர்க்கட்சியா இருக்கீங்க.
நாங்க நினைக்கிறோமோ போறோமோ அது எப்படி எத்தனை மணி போட்டின்னு அது தேர்தல் வந்தாத்தானே தெரியும்.
இல்ல, நீங்க
களத்துல நேர் எதிரி உங்களுக்கு யார் சார், திமுகவா பாஜகவா?
உங்களுக்கு யார்? திமுக, பாஜக?
ஒருத்தரும் கிடையாது. மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்ந்தெடுக்க தயாராகிவிட்டார்கள். களத்தில் எதிரி இல்லை என்பது தெளிவுபடுத்துகிறேன்.
சார், இப்ப நீட் விவகாரத்துல திமுக எதுவுமே பண்ணலன்றீங்க. ஆனா இப்ப அவங்க மக்கள்கிட்ட லட்ச லட்சமா கையெழுத்து இயக்கம் நடத்திட்டு இருக்காங்க. அது போல நடவடிக்கை எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்களே.
அதாவது லட்சக்கணக்கில் நீட் தேர்வு ரத்து செய்வோம், ஆட்சிக்கு வருவதற்கு முன் ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பேச்சு, இரட்டை நிலைப்பாடு தான் திமுகவுடைய நிலைப்பாடு என்று வெட்டு வெளிச்சமாகிவிட்டது. அதற்கு பிறகு நான் சொன்னேன், நீட் தேர்வை ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்து முதல் கையெழுத்துனாங்க, அது போயிட்டு. அதற்கு பிறகு விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் சொன்னார், நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னார். இன்ன வரைக்கும் ரகசியத்தை கண்டுபிடிக்க முடியல. அடுத்தது ஒரு கையெழுத்துல ரத்து செய்யறோம்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான கையெழுத்து வாங்கினாங்க, ஊர் பூரா வாங்கினாங்க, அவருடைய கூட்டணி கட்சி தலைவிட்டு வாங்கினாங்க. அதையெல்லாம் வாங்கி ஒரு கண்ணாடி பெட்டியில போட்டு சேலத்தில் நடந்த கூட்டம், ஏன்னா எங்கேயுமே இடமில்லை, சேலத்தை இடத்தை தேர்வு செய்து அங்கே திமுக இளைஞர் அணி மாநாட்டை நடத்தினாங்க. அந்த மாநாட்டில் வந்து அந்த நீட் தேர்வு ரத்து செய்வதற்காக வாங்கப்பட்ட படிவமெல்லாம் காற்றுல பறக்க விட்டு காலில் மிதிப்பட்டு குப்பத்தொட்டிக்கு போன காட்சியை ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் தெளிவாக மக்கள் பார்த்தாங்க. இதுதான் நீட் தேர்வு ரத்து செய்கின்ற ரகசியம்.
ஐயா, இந்தியா அலையன்ஸ் கூட்டணியை பத்தி என்னங்க நினைக்கிறீங்க?
அது ஒவ்வொன்றா ஒரு வண்டியில டயர் ஒன்றா கழுவிட்டு போற மாதிரி போயிட்டு இருக்குது. 4 டயர் இருந்தா ஒரு 2 டயர் தான் போயிட்டு இருக்குது. அந்த 2 டயர் முழுசா போய் சேருமா இல்லையா தெரியல. ஏன்னா 4 டயர் இருந்தா தான் கார் போய் கரெக்டாக இலக்கு அடைய முடியும். ஒரு காருக்கு 4 டயர் தான் இருக்குது. இப்போ 2 டயர் பிடிக்கிட்டு போயிட்டுது, இன்னும் 2 டயர் போயிட்டு இருக்குது. அது அப்படியே இப்போதான் ஊர்ந்துட்டு போயிட்டு இருக்குது. அது போய் சேருமா சேராதா என்பது கடவுளுக்கு தான் தெரியும்.
சார், அந்த கூட்டணியில இருந்து அந்த
இந்த முறை சிறுபான்மையர்கள் வாக்கு முழுமையா அதிமுகவுக்கு வரும்னு நீங்க நம்புறீங்களா?
அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் தான் எஜமானர்கள். தமிழ்நாட்டு மக்கள் வாக்களித்து தான் எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெறுவார். நாங்கள் தேசிய கட்சி அல்ல, ஒரு மாநில கட்சியாக இருக்கின்றோம். மாநில மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பது தான் எங்களுடைய தலையாய கடமை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை மக்களுக்கு அரணாக இருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை எல்லாம் முதல் குரல் கொடுப்பது அதிமுக தான். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆக அவர்களுக்கு ஏதாவது சிறுபான்மை மக்களுக்கு ஏதாவது தமிழகத்தில் பிரச்சனை ஏற்பட்டால் அந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு முதல் குரல் கொடுப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி.
சார், இந்தியா கூட்டணி இந்த நீங்க கலண்டு போன டயர் அப்படின்னு சொல்றீங்க. தமிழகத்தில் இருக்க
கரண்டு போடல, கரண்டுட்டு போயிட்டுது.
அந்த
கரண்டு போற டயர்ல தனித்தனியாக கரண்டு ஓடிட்டுது.
கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் நேரம் இருக்கு, கூட்டணி அமைவதற்கு.
அதாவது இது ஒரு ஜனநாயக நாடு. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு உரிமை இருக்குது, ஒரு பார்வை இருக்குது. இன்னும் தேர்தல் நெருங்கலை. தேர்தல் அடுத்த மாதம் இரண்டாவது வாரத்தில் தான் அறிவிப்பதாக தகவல். அப்படி கால அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால அதுக்கு தகுந்தவாறு தான் ஒவ்வொரு கட்சியும் செயல்பட்டு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்று ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அதனால எந்த கட்சி எங்கே இருக்குன்னு பொறுத்திருந்து பாருங்க.
பேலட் மிஷின் வேணும் திருப்பி அப்படின்னு கேக்குறாங்க. இவிஎம்ல வந்து இஷ்யூஸ் இருக்கு, அதனால பேலட் மிஷின்ஸ் எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேக்குறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதான் ஒவ்வொருவருக்கும் ஒரு எண்ணம் இருக்குது. அவருடைய எண்ணத்தைப்படி அவர் கேட்குறாங்க.
ஏன்னா இதுல வந்து நிறைய முறைகேடுகள் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அது அதாவது இது ஏற்கனவே தெளிவுபடுத்திக்கிட்டாங்க. பல முறை தேர்தல் ஆணையம் தெளிவுபடுத்தியிருக்குது. நேர்மையாக உண்மையாக தேர்தல் நடைபெற வேண்டும் என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிலை.
சார், திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி விமர்சனம் வச்சிருக்காங்க. அதாவது அதிமுக ஆட்சி நடத்தவே தெரியாது, தமிழ்நாட்டை பின்னோக்கி தள்ளது அவங்க தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
சரி, 3 நாள் நான் பேசிட்டு இருக்கேன்ல, எங்கேயாவது டிவியில் போடுறீங்களா? சொல்லுவாங்க. தமிழ்நாடு எந்த அளவுக்கு பின்னோக்கி சென்று கொண்டிருக்கின்ற விவரத்தை தெளிவாக நாடாளுமன்ற சட்டமன்றத்திலே நான் உரையாற்றினேன். நிதிநிலை அறிக்கையில் அழகாக பேசினேன். உங்களுடைய ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் அழகாக தெரிவித்தேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டுடைய நிலைமை என்ன, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இப்பொழுது இருக்கின்ற நிலைமை என்ன, அழகா விவரிச்சேன். ஒரு உதாரணத்துக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதல் இதே புரட்சித் தலைவி அம்மாவர் 2011 ஆட்சியில் அமைகின்ற பொழுது 1,14,000 கோடி கடன். 10 ஆண்டு காலம் நாங்கள் ஆட்சி செஞ்சோம். 2021 வரைக்கும் ஆட்சி செஞ்சோம். அப்போ ஆட்சி முடிகின்ற பொழுது 5,15,000 கோடி கடன். ஆக 10 ஆண்டுல நிறைய திட்டங்களை கொடுத்தோம். இடையில கொரோனா ஒரு வருஷம் எந்த வித வருமானமும் கிடையாது, வருவாய் வருமானமே கிடையாது. உங்களுக்கு எல்லாருமே தெரியும். டிவி தான் பிடிச்சிட்டு இருந்தீங்க, மற்ற யாரும் வெளியே போகல. அப்படி மக்கள் எல்லாம் வீட்டில் இருந்துகிட்டு இருந்த நிலைமையில விலைவாசி ஏறாம பார்த்துக்கிட்டோம். மக்களுக்கு கஷ்டம் துன்பம் எதுவும் இல்லாம வீட்டில் இருக்கும்போது கூட நாங்க செயல்பட்டோம். இன்றைக்கு அப்படி அல்ல. 10 ஆண்டு காலத்தில் நிறைய திட்டங்களை கொண்டாந்தோம். நிறைய பாலங்களை கொடுத்தோம், நிறைய சாலைகளை கொடுத்தோம். ஒரே வருடத்தில் 11 மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தோம். அம்மா இருக்கும்போது ஒரு 6 17 மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தோம். கால்நடை மருத்துவக் கல்லூரி, கால்நடை பூங்கா, அதே மாதிரி சட்டக்கல்லூரி 7 கொண்டாந்தோம் 10 வருஷத்துல. அப்புறம் கலை அறிவியல் கல்லூரியை நிறைய கொண்டாந்தோம். பாலிடெக்னிக் கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, பொறியியல் கல்லூரி, இப்படி நிறைய கல்லூரிகளை திறந்து இன்றைக்கு இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்பதில் முதல் மாநிலம் என்ற பெருமைக்கு அதிமுக தான் சொந்தம்.
2035 தமிழ்நாடு அடைய வேண்டிய உயர்கல்வி அடைய வேண்டிய இலக்கை 2019-20 அடைஞ்சிட்டோம். இன்றைக்கு ஸ்டிக்கர் ஒட்டி முதலமைச்சர் பேசிட்டு இருக்காரு. இது நாங்க ஏற்கனவே அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டோம். 2019-20 உயர்கல்வி படிப்பதில் 100க்கு 52 பேர். 2011 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலிருந்து இறங்கி அம்மா முதலமைச்சர் ஆகும்போது உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை 100க்கு 32 பேர். அப்படி என்றால் இந்த இடைப்பட்ட 10 ஆண்டு காலத்தில் கல்வியில புரட்சி மறுமலர்ச்சி அதிகமாக நிதி ஒதுக்கீடு செஞ்சு அதிகமான கல்லூரி திறந்ததின் விளைவாக ஏழை எளிய நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர் மாணவிகள் பட்டப்படிப்பு அதிக அளவிலே படித்து 100க்கு 52 பேர் உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம். இப்படியெல்லாம் நிறைய சாதனைகளை படித்தோம். இந்த அரசாங்கம் வந்த பிறகு 3 ஆண்டு காலம் ஆகுது. 3 ஆண்டு காலத்தில் 3,53,000 ரூபாய் கடன் வாங்கினதான் மிச்சம். 3,53,000 கடன் வாங்கியிருக்குது. அப்ப எத்தனை புயல், கஜா புயல், வர்த்தா புயல், என்னென்னமோ புயல், நிறைய புயல் வந்தது, வறட்சி வந்தது, அத்தனையும் தாக்கு பிடிச்சி நாங்க சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். அப்ப திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசினாங்க? தமிழ்நாடு கடன் ஆக்கிட்டாங்க. நாங்க 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்து 5,15,000 கோடி 10 ஆண்டு காலத்தில் இருந்தது. அதுக்கு முந்தி ஒரு 11 அம்மா முதலமைச்சர் ஆகும்போது 1,14,000, அதை கழிச்சா 4,01,000 கோடி தான் கடன். அந்த 4,01,000 கோடியில 2019-20 உங்களுக்கு தெரியும் கடுமையான சோதனை, கொரோனா காலம், வருவாய் கிடையாது, கலால் வருவாய் கிடையாது, பத்திரப்பதியில் வருவாய் கிடையாது, ரோட் டிரான்ஸ்போர்ட் கிடையாது, ரோட் டிரான்ஸ்போர்ட்ல கிடையாது, பெட்ரோல் டீசல்ல கிடையாது. 4 தான் நமக்கு மாநில அரசாங்கத்துக்கு வர வேண்டிய GST வருவாய் கிடையாது. அதுல கொரோனாவுக்கு செலவு எல்லாம் சேர்ந்து 1 லட்சம் கோடி வருவாய் நமக்கு மாநிலத்துக்கு வர வேண்டிய வருவாய் இல்ல, செலவு வேற. இதையும் தாங்கினா கிட்டத்தட்ட 3,01,000. உதய திட்டத்துக்கு 26 கோடி போச்சு. அதை கழிச்சா 2,76,000 கோடி தான் 10 ஆண்டு காலத்துல இவ்வளவு திட்டங்களை செயல்படுத்தி எங்களுடைய கடன். ஆனா ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நிதி மேலாண்மை சரி செய்ய என்ற ஒரு குழு அமைச்சாங்க. குழு அமைச்ச பிறகு இந்த 3 ஆண்டு காலத்துல 3,56,000 கோடி வாங்கினதுதான் இந்த குழுவினுடைய சாதனை. யாருடைய ஆட்சி சிறப்பான ஆட்சி என்பதை திரு கனிமொழி கேட்டு தெரிஞ்சுங்க.
திமுக அரசினுடைய
முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நினைவிடம் திறக்கிறதுக்கு அழைப்புகள் வந்திருக்காங்க சார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நினைவிடம்.
அவர் தான் அழைப்பு சொன்னாரு. எங்களுடைய இதயம் புரட்சி தலைவி அம்மா திறப்பு விழாவுக்கு வள்ளினாலும் பரவாயில்ல, தடுத்து எவ்வளவு தடுத்து நிறுத்தினாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியுமில்ல. அடக்கம் பண்ணவங்கள கூட அதை தோண்டி எடுத்து வேற பக்கம் அடக்கம் பண்ணணும்னு செய்வதற்கு தூண்டுகோலா இருந்தது யார் என்று வெட்ட வெளிச்சத்துக்கு வந்தது. திரு கலைஞர் அவர்கள் மறைவுக்கு பிறகு அவரை அடக்கம் செய்கின்ற பொழுது இரவோடு இரவாக யாரெல்லாம் இதை புரட்சி தலைவி அம்மா அடக்கம் செய்த மீது வழக்கு போட்டார்களோ அவர்களெல்லாம் இரவோடு இரவாக வாபஸ் பெற்றாங்க. அப்படின்னு யார் காரணம்? அப்படிப்பட்ட தப்பெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். ஏன்னா இருவரும் தலைவர்கள் எங்களை அப்படி வழிநடத்தலை. அந்த இருவரும் தலைவர்கள் வழியில சிறப்பாக நாங்கள் ஆட்சி செஞ்சோம். மக்கள் தான் எங்களுக்கு எஜமானர்கள். எது நல்லது எது கெட்டதுன்னு சிந்தித்து செயல்படக்கூடிய கட்சி அதிமுக கட்சி, அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள்.